கோத்தகிரி சுற்றுவட்டார கிராமங்களில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் ஏழை மாணவர்களுக்கு சிவகாமி எஸ்டேட் நிர்வாக இயக்குனர் கல்வி உபகரணங்களை வழங்கி ஊக்குவித்தார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள அரசு பள்ளியில் பயிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு எழுத தேவையான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோத்தகிரி அரசு பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற 800க்கும் மேற்பட்ட ஏழை மாணவர்களுக்கு சிவகாமி எஸ்டேட் நிர்வாக இயக்குனர் சிவகுமார் தேர்வு எழுத தேவையான பேனா, பென்சில் உள்ளிட்ட உபகரணங்களை இலவசமாக வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடிக்கும் 3 மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்கப்படும் என்றும் கல்லூரி படிப்பிற்கான முழு செலவையும் தான் ஏற்றுக்கொள்வதாகவும் கூறி மாணவர்களை ஊக்குவித்தார்.
நம்ம வந்து எக்ஸாம் கிட்ஸு கொடுக்குறோங்க. பென்சில், பேனா, ஸ்கேலு, ரப்பர் எல்லாமே, எரேசர் எல்லாமே. இப்போ பார்த்தோம்னா முக்கால்வாசி எல்லாருமே வந்து நம்ம கஷ்டப்படுற மக்களுடைய குழந்தைகளாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இது சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வந்து எக்ஸாம் கிட்ஸ் எல்லாமே இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கிறது என்னென்னா, இப்போ கோத்தகிரி பிளாக்கில் இருக்கிற 17 அரசு பள்ளிகளில் முதல் 3 இடத்துல வர்ற குழந்தைகளுக்கு வந்துங்க நம்ம உதவித்தொகை வந்து சிவகாமி எஸ்டேட் மூலியமாக தர்றோம். அதே மாதிரி கோத்தகிரி பிளாக்கில் ஃபஸ்ட்டு 3 பிளேஸ் வர்ற குழந்தைகளுக்கு அவங்களோட கல்வி செலவு, உயர்கல்வி செலவு முழுக்க வந்து நம்ம இந்த ஃபுல்லாகவே நம்ம எஸ்டேட் மூலியமாக ஏற்று நம்ம பண்ணித்தரோங்கிறது இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேங்க.